உன் பயம் கண்ணுல தெரியுதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இப்ப சூரத்துல வெற்றி நான் அறிவிச்சிட்டான் பார்த்தீங்களா? அதான் அவன் கண்ணுல தெரியக்கூடிய பயம். நீ எவ்வளவு பெரிய தொட நடுங்கி ஒத்த நாள்ல நீ வந்து உன் தொட நடுங்கிச்சுல்ல பிரதமர் தொட, உன் தொட நடுங்க வைக்கிறதுனா இதான் இந்தியா. இந்தியா என்பது என்னன்னா ஆயிரம் மதங்கள் சாதிகள் அடிப்படையில் மக்கள் வேறுபட்டாலும் நீ எனக்குள்ள கலவரத்தை உருவாக்குறதுக்கு நீ பிரதமராக இருந்து செயல்பட்டால் உன்னை வந்து தொட நடுங்க வெப்பம் என்பதுதான் மக்கள். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பேசுனதுக்கு வந்து பயந்தான் நீ பேசுற, அப்படி பயப்பட வச்சிருக்கோம்ல. எவ்வளவு நாள் நீ ஏமாத்த முடியும்? சோத்துக்கு நான் வழி இல்லை, எனக்கு வேலை இல்லை, பட்னி கிடந்த சாவரம், சோத்துக்கு வழி விடுறான்னா நீ மதத்தை மதத்தை வச்சு பேசினா எப்படியா கேட்டுட்டு இருக்க முடியும்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா? உத்தரப்பிரதேச மாநிலத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல பியூன் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அந்த பியூன் வேலைக்கு எவ்வளவு படிச்சாலும் அஞ்சாம் கிளாஸ் படிச்சா போதும், ஐந்தாம் கிளாஸ் படித்தால் போதுமான்ற வேலைக்கு மூவாயிரத்தி நானூறு பிஹெச்டி படிச்ச இளைஞர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். எங்கே? உத்தரப்பிரதேசல. இதுதான் வேலையின்மையின் கொடூரம். இது இந்த நாட்டு மக்கள் விவாதிக்க மாட்டான் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா தலையங்கத்தில் எழுதியது. அப்போ இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை நாட்டு மக்கள் விவாதிக்க ஆரம்பித்த உடனே modi என்ன பண்றாருன்னா அடிப்படை ரியல் இஷ்யூல இருந்து கவனம் திருப்பதற்காக அவர் என்ன பண்றாருன்னா மத வெறியை பட்டவர்த்தனமா கையில் எடுக்கிறார். தோல்வி உறுதி என்று வந்தார், பதட்டத்துக்கு வந்தாரு. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் செலெக்ஷன்ல வந்து ஏழு முறை எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். ஒருத்தரும் சீண்டவே இல்லை. modi யை ஓடான்னு ஓட விட்டாங்க. நான் ரோட் ஷோ நடத்துறேன், ரோட் ஷோ நடத்துறேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லிட்டு இறங்கி நடந்தாரு. தமிழ்நாட்டு மக்கள் கண்டுகொள்ளவே இல்லை. அதே congress கட்சி தலைவர் rahul gandhi வந்தார், ஒரு கிலோ லட்டு எடுத்து போய் கொடுத்தாரு. முடிஞ்சு போச்சு, எல்லா ரோட் ஷோவும் லட்டுல வச்சாங்க குண்டு rahul gandhi. முடிஞ்சுது, modi யை தூக்கி காலி பண்ணிட்டாங்க. இது முழுக்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முழுக்க காலியா போயிட்டு முடிஞ்சிடுச்சு. அப்ப என்னன்னா அவர் வந்து தென்னிந்தியா மட்டும் இல்லை, இந்தியாவே modi க்கு எதிராக bjp க்கு எதிராக வந்து விட்டது. மக்களுடைய வாழ்வாதார உரிமைகள் பேசும் பொருளாக மாறிவிட்டது. ஸோ வாழ்வாதார உரிமைகள் பேசும் பொருளா மாற்றணும்னு modi அதை டைவர்ட் பண்ண பாக்குறாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் செல்வா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஜூன் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் ரிசல்ட் வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்படி இருக்கிற சூழல்ல நேற்றைய தினமே பாஜக ஒரு அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணியிருக்காங்க. குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில முகேஷ் தலால் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருக்காங்க. எதிரில் நின்ன எல்லாரும் சுயேட்சைகள் எல்லாம் பின்வாங்கியிருக்காங்க. காங்கிரசினுடைய அவங்களுடைய வேட்புமனுல நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் முகேஷ் தலால் அபிஷியலா இப்ப பாஜகவினுடைய முதல் எம்பியாக modi கா பரிவார், modi ஃபேமிலிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஃபேமிலியில முதல் நபர் இன்னைக்கு பாராளுமன்றத்துக்குள்ள போறாரு. எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
பாஜக வந்து எவ்வளோ அச்சத்தின் உச்சத்தில் இருக்கிறார் என்பதற்கான வெளிப்பாடு இந்த தேர்தலில் அவங்க வந்து வெற்றி பெற்றதை அறிவித்திருக்கிறது. குறிப்பாக அந்த சூரத் நாடாளுமன்ற தொகுதியில் அவங்க வந்து பல வருடங்களாக அங்கே தான் பாஜக தான் அங்கே எம்பியாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் பாஜக தான் தொடர்ந்து வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுறாங்க. ஆனால் இந்த முறை அவங்க வெற்றி பெறுவது என்பது கடினம் என்பது அவங்க உணர்ந்து கொண்டார்கள். காரணம் வந்து சூரத் லோக்சபா தொகுதிக்குட்பட்ட இடங்கள் பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழில்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். நம்ம இப்போ கோயம்புத்தூர் இருக்குங்களா, எம்எஸ்மிஸ் அந்த மாதிரியான சிறு குறு தொழில். பாஜக ஆட்சியில் கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் சிறு குறு தொழில் முழுக்க முழுக்க நாசமாயிடுச்சு. சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் வந்து கடும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் இந்துக்கள், நான் இந்து தான், எனக்கு வந்து நான் சிறு குறு தொழில் முதலாளி இருக்கிறேன், modi வந்து பிரதம முதலமைச்சராக இருந்து பிரதமராக இருக்கார், நமக்கு நல்லது நடக்கும் என்று கருதியவர்கள்லாம் கடந்த பத்தாண்டு காலத்துல தொழில் தளத்துல தொழில்துறையில சிக்கி சின்னமனம் ஆயிட்டாங்க. அந்த சிறு குறு தொழிலை மேம்பாடு காணுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் பாஜக அரசு மேற்கொள்ளவில்லை. எனவே அவர்கள் வந்து அவங்களுடைய குழு குழுவா பேசுவதில் இன்னைக்கு இந்த முறை வந்து பாஜக வந்து வெற்றி பெறுவது வந்து நம்முடைய தொழில்துறைக்கு ஆபத்து என்று அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இவங்களுக்கு எங்க ஒரு அச்சம் வருதுன்னா, எங்க congress கேண்டிடேட் வந்து ஜெயிச்சிருவாரோ என்பது வந்து அவங்க வந்து அச்சப்பட ஆரம்பித்துட்டார்கள். அப்ப தேர்தல் ஒன்று நடந்தா கட்டாயம் வந்து பாஜகவினுடைய வேட்பாளர் வந்து தோல்வி என்பது உறுதி என்பதை பாஜக புரிந்து கொண்டார்கள். எனவே என்னன்னா தோல்வி, அதுவும் குஜராத்ல இந்த மாதிரியான ஒரு தொகுதியில் வந்து தோல்வி என்பது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அசிங்கமாகவும் கேவலமாக அவங்க பார்த்ததன் காரணமாக போட்டியே நடத்தாம நம்ம எப்படி வெற்றி பெறுவது என்னக்கூடிய அந்த ஆட்டத்துக்கு போனாங்க. எனவேதான் congress கட்சியினுடைய எல்லாருமே இப்போ நாமினேஷன் பண்ணும்போது முன்மொழிவாங்க. முன்மொழிந்த நபருடைய கையெழுத்து வந்து சரியில்லைன்னு கொஸ்டின் பண்றாங்க. அதாவது என்ன பண்ணோம், வேட்பு சரி பார்க்கும்போது இப்போ நான் கூட கேண்டிடேட்டுக்கு போயிருப்போம். அப்போ என்ன பண்ண, ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து ஏதாவது சந்தேகம் இருக்கா இவருடைய படிவத்துலன்னு சொல்லிட்டு கேட்பார். அப்போ bjp உடைய தரப்பு என்ன சொல்றாங்க, congress கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடியவருக்கு முன்மொழிந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களுடைய பெயருடைய கையெழுத்து அவர்களது இல்லைன்றது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
குற்றச்சாட்டாகிறாங்க.
அப்போ இல்லைன்னு ஒன்னு அது இல்லையா, அப்போ அவர் ஒரு நாள் டைம் கொடுக்குறாங்க ரிட்டர்னிங் ஆஃபீஸர், நீங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு. ப்ரொடியூஸ் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா மூணு பேர் கடத்திட்டானுங்க. இப்போ congress கட்சிக்காரர் என்ன பண்றாருன்னா, யாரை கூப்பிட்டு வரணுமோ அவரை தேடுறாரு. congress கட்சியின் சார்பாக அந்த வேட்பாளர் சார்பாக வந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, நான் எங் எனக்கு சாட்சி கையெழுத்து போட்டவனே காணோம், எனக்காக வந்து என்னன்னா வந்து சான்றொழிக்கப்பட்டு காணோம். ஏன்னா அந்த மூணு பேரும் ஒரு சொந்தக்காரனுங்க, congress கட்சி கேண்டிடேட்டோட சொந்தக்காரர் அப்படின்னா மிரட்டி இருப்பார். பகிரங்கம் மிரட்டி எவ்வளவு இழிவான வகையில வந்து ஒரு தேர்தல் வேலையில் ஈடுபட என்பதற்கு ஒரு சாட்சி என்பது இந்த நாடாளுமன்ற தேர்தலுவாங்க.
நேரடியா நின்னா தோத்துருவாங்க, அதுவும் அவங்களுடைய ஹோம் கிரவுண்ட்ல தோத்துருவாங்கன்றதுனால ஆட்டமே ஆடாம ஜெயிச்சதா இருந்துச்சு.
ஆட்டமே ஆடாம இது வந்து கிட்டத்தட்ட இது முழுக்க முழுக்க நான் எப்படி போறேன்னா, உன்னோட பயம் வந்து நம்ம சொல்லுவோம், டேய் உன் பயம் கண்ணில் தெரியுதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இப்ப சூரத்துல வெற்றி நான் அறிவிச்சிட்டான் பார்த்தீங்களா, அதான் அவன் கண்ணில் தெரியக்கூடிய பயம். ஏன்னா இவனுக்கு வந்து அயோக்கிய கூட்டம் தான். பாஜக ஆர்எஸ்எஸ் கூட்டம் வந்து நாடாளுமன்றத்தை ஜனநாயக மதிக்காதவர்கள், அயோக்கியத்தனமான செயல்பாட்டில் ஈடுபடும் தொடர்ந்து பார்த்துருக்கிறோம். சண்டிகரில் நடந்த அந்த உள்ளாட்சி தேர்தல் நம்ம பார்த்தோம். ஏன்னா சண்டிகர் தேர்தலில் ஏன் எப்படி ஏன் உச்சநீதிமன்றம் ஒன்று தலையிட முடிந்ததுன்னா, ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்தனால வரும்ன்றதுக்காக தான் அவங்க வந்து வீடியோ வந்து என்னன்னா எல்லாமே வந்து என்னன்னா நீங்க வந்து சிசிடிவி கேமரா முன்பாக அது செய்யணும்னு சொன்னாங்க. அதுல வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸரே வந்து போட்ட ஓட்ட அழிச்சதை வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஸோ ஜனநாயகத்துல எந்த விதமான நம்பிக்கையற்ற அராஜகமாக கொடும் பாதகத்தை செய்வதில் எந்த விதமான கூச்சமற்ற ஒரு கூட்டம் வந்து bjp கூட்டம். அதில் இந்த சூரத்து தேர்தலில் வெளிப்பட்டிருக்கு. நான் உறுதியா நம்புறேன், ஒரு தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணி வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு ஜனநாயக ரீதியாக நீதிமன்றம் மூலியமாக இந்த வந்து இவங்க ஆடின கள்ள ஆட்டம் வந்து வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தும் என்பதில் நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இப்போ இதை வந்து ஒரு முன்னோட்டமா எடுத்துக்கலாமா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடக்குது, இந்தியா கூட்டணி முன்வைக்கிற முக்கியமான ஒரு வாதம், ஒரு ஹைலைட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, பாஜக இந்த வாட்டி ஆட்சிக்கு வந்ததுன்னா modi திரும்ப பிரதமர் ஆனால் அப்படின்னா அடுத்த முறை எலெக்ஷன் கண்டிப்பா இருக்காது அப்படின்றதான் எல்லா இடத்துலையும் எல்லா முதலமைச்சரும் சொல்லிட்டாங்க, எதிர்கட்சிகள் எல்லாமே சொல்லிடுச்சு. அதனுடைய முன்னோட்டம் தான் இது. இன்னைக்கு சூரத்துல நடந்த மாதிரி கண்டிப்பாக அடுத்து எல்லா இடத்துலையும் நடக்கும். இனிமே மக்களுக்கு கிடைத்த அந்த அரிய வாய்ப்பு, ஒரு தலைவரை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கலாம், நீங்க வாக்கு செலுத்தலாம் அப்படிங்கிற அந்த வாய்ப்பு பறிபோகப்படும் நிச்சயமாக. இந்த ஒரு ஃபேர் கிரவுண்டு, ஃபேர் பிளேவே இருக்காது. இனிமே திரும்ப வந்தாங்கன்னா அவங்க தான் மீண்டும் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருப்பாங்க. இந்த ஓட்டு போடுறது, நம்ம செலக்ட் பண்றது அப்படி எதுவுமே இருக்காது. எதிர்கட்சிகள் சொல்ற அந்த வாக்கியம் உண்மையாகும் அப்படின்றதுக்கு முன்னோட்டமா எடுத்துக்கலாமா?
அது உண்மைதான். அவங்க எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்து சரிதான். எனவே தான் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம இந்தியா கட்சி கூட்டணிக்கு ஒரு ஒரு முகமாக நின்று இங்கே வந்து கிட்டத்தட்ட நம்முடைய வலிமையான தேர்தல் பிரச்சாரத்தின் மூலியமாக நாற்பது தொகுதியிலும் பாண்டிச்சேரி உள்ளிட்டு நம்ம வந்து வெற்றி பெறுவதற்கான எல்லா வேலையும் செய்திருக்கோம். கட்டாயம் வெற்றி பெற போறோம். இப்போ நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சவாலா நான் நினைக்கிறேன்னா, இதை எப்படி வந்து இந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பது மக்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. அதாவது வந்து தேர்தல் அரசியல் என்பது ஒன் பார்ட். தேர்தல் அரசியலே அரசியல் கிடையாது. தேர்தல் அரசியல் முக்கியமானது. நம்ம ஜனநாயகத்தில் தேர்தல் அரசியல் ஒரு முக்கியமானது. தேர்தல் அரசியல் ஜனநாயக ரீதியாக செயல்பட வேண்டும், செயல்பட வைக்க வேண்டும் என்றால் மக்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. அப்ப மக்களுக்கு பொறுப்பு இருக்குன்னா படித்தவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள்னா இந்த ஜனநாயகமாக அரசியல் தளம் இருப்பதில் என்னுடைய பங்கு என்ன என்ற கேள்வி கேட்டு தாங்கள் வந்து அதில் இன்வால்வ் ஆக வேண்டிய அவசியம் இருக்குது. ஏதோ அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள்
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டு போட்டேன், அவ்வளவுதான், என்னோட கடமை முடிஞ்சிருச்சு, ஜனநாயக கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒதுங்கி இருக்கக்கூடாது.
இல்ல, அது மட்டும் இல்ல, அது என்னன்னா அரசியல் கட்சிகள் தான் இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கிறது என்ற அடிப்படை இல்லாம மக்கள் தான் நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய உரிமைகள் காரணமாக தான் இந்த ஜனநாயக அமைப்பை உருவாச்சு. நம்முடைய முன்னோர் நடத்திய போராட்டத்தின் மூலமா உருவான ஜனநாயக அமைப்பு. இந்த ஜனநாயக அமைப்பை சீர்குலைக்கிறது யார் வந்தாலும், எதன் பேரால் வந்தாலும் நான் வந்து அதை விடமாட்டேன் என்று இளம் தலைமுறையில் பங்கேற்க வேண்டிய அவசியம் இருக்குது.
அந்த பங்கேற்பதற்கு நீங்க வர வேண்டும், வந்தே தீர வேண்டும் என்பதற்கு இன்னைக்கு சூழல் உருவாகிவிட்டது என்பதை எடுத்துக்காட்டா நான் அதை பார்க்கிறேன். நீங்க வந்து நம்ம ஒதுங்கி நிற்க முடியாது. நான் ஒதுங்கி என்னோட பிரச்சனை, என் வேலை, என் குடும்பம் பார்க்க முடியாது. நீ உன் குடும்பமே நாடே எல்லாம் உன் குடும்பம் எப்படியா இருக்கும்? நாட்டு நாடே நாசமா போச்சு, நாட்டு பொருளாதாரமே நீ வந்து ஒரு அமைதியே இல்லாம ஒரு சூழல் உருவாயிடுச்சுன்னா நீங்க எப்படி அமைதியா தனிப்பட்ட மனிதர் வாழ முடியும் என்ற இடத்துக்கு இந்தியா வந்து விட்டதனால் நாம் வெகு மக்கள் வந்து இந்த ஜனநாயக வேள்வியில பங்கேற்க வேண்டியதற்கான தேவை முன்னெப்போதும் விட அதிகமாகி விட்டது என்பதற்கான எடுத்துக்காட்டா நான் அதை பார்க்கிறேன்.
பிரதமரனுடைய பேச்சை பார்த்திருப்பீங்க. ராஜஸ்தான் மாநிலத்துல ஒரு பொதுக்கூட்டத்தை, தேர்தல் பொதுக்கூட்டத்துல பேசின பேச்சு அப்படின்றது ஒரு இரண்டு மூன்று நாட்களாக அதுதான் முக்கியமான பேசு பொருளாக இருக்கு. இஸ்லாமியர்கள் குறித்து அவர் தெரிவித்த கருத்து வெளிப்படையா இன்னைக்கு வந்து யூஸ்வலா எப்படி நடக்கும், இந்த பேட்டர்ன் என்னவா இருக்கும்னா, யாராவது ஒருத்தன் அந்த கட்சியில பாஜக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஆபாசமாக இஸ்லாமியர்களை பேசுவார், ரொம்ப கொச்சையாக விமர்சனம் பண்ணுவார். தலைவர்கள்கிட்ட போனோம் அப்படின்னா எங்களுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவர் வந்து சும்மா அது ஃப்ரிஞ்ச் எலமெண்ட், அது கட்சி ஆதரவாளர்ன்ற பேர்ல அவங்க ஏதோ பேசிட்டாங்க, நாங்க அதை என்டார்ஸ் பண்ண மாட்டோம், நாங்க வந்து எங்களுடைய கருத்து அது கிடையாதுன்னு அந்த கட்சியினுடைய தலைமை வந்து ஒதுங்கி போறதை பார்த்திருக்கோம். இது பல இடங்கள்ல பல தலைவர்கள்ட்ட முன்வைக்கும் பொழுது யாரோ ஒருத்தங்க பேசிட்டாங்க, அதை எப்படி நீங்க எங்களை அக்கௌண்டபிள் ஆக்கலாம்ன்ற கேள்வி முன் வைப்பாங்க. இன்னைக்கு வெளிப்படையாக நேரடியாக இந்தியாவினுடைய பிரதமர் வெளிப்படையாக முஸ்லிம்கள் குறித்து அவ்வளவு கொச்சையான வார்த்தையில பேசுற, கிட்டத்தட்ட இந்துக்களுடைய தாலியா இருக்க போறாங்க congress. இன்ஃபேக்ட் காங்கிரஸுடைய manifesto ல அது இருக்கானா அது இல்ல. ஆனா ஒரு ஃபேக் நியூஸை அவர் பரப்புறாரு, அதுவும் ஒரு கம்யூனிட்டியை டார்கெட் பண்றாரு, இஸ்லாமியர்களை குறிவைக்கிறாரு. மேலும் திரும்ப அவர் வலியுறுத்துற ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றது ஆர் எஸ் எஸ் ஒரு அடிநாதம், இஸ்லாமியர்களுக்கு இந்த நாடு சொந்தம் கிடையாது, அவர் அவர்கள் இந்த மண்ணுக்கானவர்கள் கிடையாது அப்படின்றதை மீண்டும் இரண்டு முறை பிரதமராக பிறகும் பத்தாண்டுகள் கழித்து மீண்டும் பிரதமர் பேசுறார் அப்படின்னா இது எதை வெளிப்படுத்துது?
modi வந்து இப்படி வெறுப்பு பேச்சை பேசுறது வந்து புதுசு கிடையாது. மோடினாலே என்னன்னு சொன்னா வெறுப்பு பேச்சினுடைய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு நபர் தான் modi அவர்கள். முதலமைச்சராக இருந்தது காலம் தொட்டே அவர் வந்து என்னன்னா இது மாதிரியான வெறுப்பு பேச்சுக்களை பேசி ஒரு இந்திய நாடு எனக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்தி அரசியல் செய்வதில் ஒரு முன்னணியில் நிற்கக்கூடியவர் தான் modi அவர்கள். நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்தில் நடைபெற்ற கலவரம், இஸ்லாமியர்கள் மீது தொடுக்கப்பட்ட கலவரம், கலவரம் நடக்கும்போது என்னன்னா அந்த கலவரத்தில் வந்து முன்னணி நின்று செய்தது பாஜக, modi அந்த அமித்ஷா கூட்டம் என்பது வந்து பலர் வந்து வெளிப்படையாக ஆதாரப்பூர்வமாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அப்போ முதலமைச்சர் என்ற அடிப்படையிலனா அவரிடம் வந்து அப்ப கேட்கறாங்க, ஏங்க கொடுமையான முறையில் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்களுக்கான வந்து முகாம்கள் அமைக்க வேண்டும் என்று கேட்ட போதுன்னா மறுத்ததார். மறுத்தது மட்டும் அவர் என்ன சொன்னார்னா, அந்த முகாம்கள் என்ன, ரெண்டு பேர் இருந்து இருபத்தஞ்சு பேர் உற்பத்தி செய்வதற்கு நான் ஏன் முகாம் உருவாக்கக்கூடிய அவ்வளவு கேடுகட்ட பேச்சை பேசியவர் தான் modi அவர்கள். மோடியின் வந்து இது முதல் முறை கிடையாது. தொடர்ந்து வன்மமும் வஞ்சகமும் வெறுப்பும் நிறைந்த ஒரு மூளைதான் பிரதமர் மோடியின் மூளை.
நீங்க எந்த உச்சத்துக்கு போயிட்டு ராஜஸ்தான்ல பேசியிருக்கிற பேச்சு என்னன்னு சொன்னா நண்பர்களே, இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யோசிக்க வேண்டும். நம்முடைய இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திற்கு எதிராக, அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் வழிகாட்டும் முறைகள் அதற்கு எதிராக, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு, இது எல்லாவற்றுக்கும் எதிராக ஒரு நாட்டின் பிரதமர் பேசுகிறார், செயல்படுகிறார் என்பது இதுவரை இந்தியா காணாதது. உலகம் முழுக்க நம்முடைய இந்திய நாட்டை கெட்ட பேர் உருவாக்குவதில் முன்னணியில் நிற்கக்கூடிய ஒரு நபராக modi இருக்கிறார் என்பதை வந்து இந்த நாட்டு மக்கள் உணர வேண்டியிருக்கின்றது. கிட்டத்தட்ட அவர் பேசியது அத்தனையும் பொய். எந்த அளவுக்கு பேசுகிறார் என்றால்,
இந்த பத்து ஆண்டுகள்ல நீங்க சொன்னது இந்த குஜராத் கலவரம் சொன்னீங்க, அதற்கப்புறம் அவருடைய முகம் வந்து மாறுனுச்சு டோட்டலா. அதுக்கான முகத்தை வந்து மாத்தினாங்க இல்ல மாறுனுச்சுன்னு சொல்லலாம். அவர் அவர் மீது இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் அப்படின்ற
ராமர் கோவில் திறப்பு விழா ஒட்டி என்ன பேசினாரு? ராமர் கோவில் வந்து திறக்கிறதெல்லாம் வந்து நான் ராமர் கோவில் திறக்கிறதுக்கு ஆசைப்படுறேன், ஆனால் ராமன் கோவில் திறக்கிறவர்கள்லாம் வந்து என்ன இந்தியா கூட்டணி சார்ந்தவர்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னு பேசினாரு. ஆனா உண்மையிலே ராமர் கோவில் வந்து திறப்பதை வந்து எதிர்த்தது யாருன்னா சங்கராச்சாரியர் தான் எதிர்த்தாங்க. அந்த இந்து சடங்கு முறைகளுக்கு உட்பட்டு அது இல்லைன்றதுக்காக அவர்கள் எதிர்த்தார்கள்.
modi உள்ள போனா
சங்கராச்சாரியர் எதிர்த்தார்ன்றதை வாய் திறந்து பேச முடியல. அதாவது இவங்க என்னன்னா, அதே மாதிரி ராம் நவமி அந்த நிகழ்ச்சியை வந்து என்னன்னு சொன்னா இந்து மதத்தினுடைய இதுவாகும், அது இஸ்லாமிய வெறுப்பு பேசக்கூடிய வகையில modi பேசுறாரு. இப்போ வந்து வெளிப்படையா அதான் வெளிப்படை இல்ல இன்னைக்கு இப்ப இப்ப பேசுறதுனா இப்ப நீங்க வந்து கிட்டத்தட்ட தோல்வி உறுதின்றது வந்தாரு, பதட்டத்துக்கு வந்தாரு.
இல்ல வெளிப்படையா பேசுறதுதான் நான் இந்த பத்து வருஷம் பேசவே இல்லை. இந்த இப்ப வந்து வெளிப்படையா பேசுறாருன்னா
ஃபர்ஸ்ட் ஃபேஸ் செலெக்ஷன்ல வந்து ஏழு முறை எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். ஒருத்தரும் சீண்டவே இல்லை. modi யை ஓடன்னு ஓட விட்டாங்க. நான் ரோட் ஷோ நடத்துறேன், ரோட் ஷோ நடத்துறேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லிட்டு இறங்கி நடந்தாரு. தமிழ்நாட்டு மக்கள் கண்டுகொள்ளவே இல்லை. அதே congress கட்சி தலைவர் rahul gandhi வந்தார், ஒரு கிலோ லட்டு எடுத்து போய் கொடுத்தாரு. முடிஞ்சு போச்சு, எல்லா ரோட் ஷோவும் லட்டுல வச்சாங்க குண்டு rahul gandhi. முடிஞ்சுது, modi யை தூக்கி காலி பண்ணிட்டாங்க. இது முழுக்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முழுக்க காலியா போயிட்டு முடிஞ்சிருச்சு. அப்ப என்னன்னா, அவர் வந்து தென்னிந்தியா மட்டும் இல்லை, இந்தியாவே modi க்கு எதிராக, bjp க்கு எதிராக வந்து விட்டது. மக்களுடைய வாழ்வாதார உரிமைகள் பேசும் பொருளாக மாறிவிட்டது. சோ வாழ்வாதார உரிமைகள் பேசும் பொருளா மாத்தணும்னு modi அதை டைவர்ட் பண்ண பாக்குறாரு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா சமீபத்துல வந்திருக்கக்கூடிய வேலை இந்திய நாட்டுடைய பிரச்சனையாக வந்திருக்கக்கூடிய லேபர் ரிப்போர்ட், இந்திய ஐஎல்ஓ மற்றும் பல அமைப்புகள் வெளியிட்டிருக்கக்கூடிய ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் மிக முக்கியமான பிரச்சனை வேலையின்மை பிரச்சனை. அதுதான் இந்தியாவில் மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கு. விலைவாசி உயர்வு மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கு. பணவீக்கம் மிக முக்கிய பிரச்சனையா இருக்குது. விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு உரிய விலை கிடைக்கல, இது முக்கிய பிரச்சனை. இதெல்லாம் நாட்டுடைய நாடாளுமன்ற தேர்தலில் விவாதமாக மாறவில்லை என்று மக்கள் கொதித்திருக்கிறார், கொதித்தெழ வேண்டாம் என பலர் எழுதினாங்க. உங்களுக்கு ஒரு தகவல் சொல்றேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு தலையங்கம் எழுதினாங்க ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. தலையங்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, வேலையின்மை பிரச்சனை சொல்லும் போது உத்தரப்பிரதேச மாநிலத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல பியூன் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அந்த பியூன் வேலைக்கு எவ்வளவு படிச்சாலும் அஞ்சாம் கிளாஸ் படிச்சா போதும், ஐந்தாம் கிளாஸ் படித்தால் போதுமான்ற வேலைக்கு மூவாயிரத்தி நானூறு பிஹெச்டி படிச்ச இளைஞர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். எங்க? உத்தரப்பிரதேசல. இதுதான் வேலையின்மையின் கொடூரம், இது இந்த நாட்டு மக்கள் விவாதிக்க மாட்டான் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா தலையங்கத்தில் எழுதியது. அப்போ இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை நாட்டு மக்கள் விவாதிக்க ஆரம்பித்த உடனே modi என்ன பண்றாருன்னா, அடிப்படை ரியல் இஷ்யூல இருந்து கவனம் திருப்பதற்காக அவர் என்ன பண்றாருன்னா மத வெறியை பட்டவர்த்தனமா கையில் எடுக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பாக பிரதமராக அந்த அன்றைய பிரதமர் manmohan singh பேசியதை திருத்தி பேசி என்ன சொல்றாருன்னா வந்து congress கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுடைய நிலத்தை, சொத்தை, அவங்களுடைய நகையெல்லாம் எடுத்து வந்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க என்று சொல்றார். உண்மையிலே வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இந்து என கருதக்கூடிய இந்து மதத்தில் வரக்கூடிய மக்கள் தான். அவருடைய வளத்தையும் நிலத்தையும் நகையும் சொத்தையும் எடுத்து அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுக்கக்கூடிய ஏஜென்ட்டாக modi செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி எதுனா modi தான். நீங்க வந்து கோவிட்ல வந்து ஐம்பது லட்சம் பேர் செத்தான்னு சொல்லிட்டு அரசாங்கம் புள்ளிவிவரம் சொன்னது. செத்த அவர்கள் என்ன செய்வாங்க, இந்து முறைப்படி இந்துக்களா இருந்தா புதைக்கணும். ஆனால் செத்த உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆத்துல தூக்கி போட செய்த அயோக்கியர்கள் பாஜகவினர்கள். கொரோனா காலத்துல நடந்தே போய் செத்தவன் எத்தனை பேர், அவங்களுக்கு ரயில் டிக்கெட்ல காசு கொடுத்து தான் ட்ரெயின்ல ஏத்துவோன்னு சொல்லி முதல்ல சொன்னது வந்து modi. இந்த இந்துக்களா கருதக்கூடியவர்கள்லாம் modi யின் மேல எவ்வளவு கோபத்துல இருப்பாங்க. ஓராண்டுகளாக விவசாயிகள் டெல்லியில போராடும் போது அவர்கள் மீது டிராக்டர் ஏத்தி கொலை பண்ண போன கூட்டம் எதுனா பாஜக கூட்டம். இந்த கடும் கோபம் வந்து அந்த வட இந்திய பகுதியில் இருக்கிற மக்கள் மத்தியில் வலுவாக இருக்கின்றது. அதை அவர் மடை மாத்தணுன்றதுக்காக தான் மத வெறியை ஊட்டக்கூடிய வேலை கையில் எடுத்தது.
எடுபடுமா அது இந்த இந்த டைம்ல? பத்து வருஷம் அது எடுபட்டிருக்கு. அவர் பத்து வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் சொல்லலாம். குஜராத்ல ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் இது வந்து மக்களிடையே எடு எடுபட்டிருக்கு. இந்த முறை அது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா இந்த இந்த காலகட்டத்துல?
நான் நினைக்கிறேன் அது எடுப்படாத நினைக்கிறேன். எடுப்படாத நினைக்கிறதுக்கான முதல் இது பார்த்தீங்கன்னா, நேற்று modi அவர்கள் வேற ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்துல எங்கள் ஆட்சி தான் இஸ்லாமியர்களுக்காக நிறைய புனித பயணத்தில் நான் தான் ஆள் அம்சம்.
இல்ல சவுதி அரேபியா மன்னர் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, நான் தான் ஹஜ் யாத்திரைக்கு வந்து நான் மானியம்லாம் நிறைய கொடுத்தேன், பெண்கள் வந்து ஆண்கள் துணை இல்லாம போறதுக்கு நான் தான் ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்தேன், இஸ்லாமியர்களுக்கு வந்து உண்மையான தோழன் வந்து நான் தான் அப்படின்னா
ஆஹ் நீ எவ்வளவு பெரிய தொட நடுங்கி ஒத்த நாள்ல நீ வந்து தொட நடுங்கிச்சுல்ல பிரதமர் தொட, உன் தொட நடுங்க வைக்கிறதுனா இதான் இந்தியா. இந்தியா என்பது என்னன்னா ஆயிரம் மதங்கள் சாதிகள் அடிப்படையில் மக்கள் வேறுபட்டாலும் நீ எனக்குள்ள கலவரத்தை உருவாக்குறதுக்கு நீ பிரதமராக இருந்து செயல்பட்டால் உன்னை வந்து தொட நடுங்க வைப்போம் என்பதுதான் மக்கள். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரத்துல modi வந்து அந்த உச்சத்துல இருந்து போய் பேச, அது அவர் பேசுனது வந்து உளமாற இல்ல, பேசுனதுக்கு வந்து பயந்தான் நீ பேசுற, அப்படி பயப்பட வச்சிருக்கோம்ல, ஆஹ் பேசியிருக்காங்களா?
அலிகார்ல பேசியிருக்காரு.
அப்ப அந்த நடுக்கத்தை உருவாக்கல மக்கள். ஏன் இது எடுப்படாதுன்னா, எவ்வளவு நாள் நீ ஏமாத்த முடியும்? சோத்துக்கே நான் வழி இல்லை, எனக்கு வேலை எல்லாம் பட்டினி கிடந்த சாவரம், சோத்துக்கு வழி விடுறான்னா நீ மதத்தை மதத்தை வச்சு பேசினா எப்படியா கேட்டுட்டு இருக்க முடியும்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா? அவனுடைய சொந்த வாழ்வு அனுபவத்திலிருந்து மக்கள் உணரத் தொடங்கி விட்டார்கள். எனவே இன்றைக்கு இன்னும் போக போக பாருங்க, மக்களோட வாழ்வாதார பிரச்சனைகள் உச்சம் தொடும். அதுதான் விவாதம் ஆகும். அந்த விவாதத்துல பாஜக வந்து ஓட போது பாருங்க, பல இடத்துல வேட்பாளர் ஓட ஆரம்பிச்சிருக்காங்கன்னா நடுங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒண்ணு, அவன் வந்து சர்வாதிகார ரீதியாக bjp போற இடத்துக்கு அவன் போலாம். ஆனால் மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதார உரிமைதான் இந்த தேர்தலில் முக்கியம் என்பது பேசுவார்கள். ஏன்னா அனுபவப்பட்டிருக்கார்கள். எனவே இவர் என்ன பேசினாலும் அது எடுப்படாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பகுதி மக்கள் தேர்தல் கூட்டத்துல கரவொலி எழுப்புறாங்க. அதாவது modi அவர் பேசும்போது என்னன்னா, தெரு அந்த பொதுக்கூட்ட மேடையில் இருக்கிற மக்கள் வந்து கரவொலி எழுப்புறார்கள். அது பாஜக சேர்த்த கூட்டம். அவங்களுடைய மத உணர்வுக்குள்ள எல்லாருக்கும் பெரும்பாலும் ஆட்கள் இந்தியாவில மத உணர்வு இருக்குது. இந்த ரிலிஜியாசிட்டி, மத உணர்வு என்னன்னா மத வெறியா மாத்துவதுதான் பிஜேபியோட வேலை, ஆர் எஸ் எஸ் ஓட வேலை. ஜனநாயக சக்தியோட வேலை என்னன்னா மத உணர்வு இருக்கிறவர்களை மத நல்லிணக்கத்தோடு செயல்பட வைக்க வேண்டியதுதான் ஜனநாயக சக்தியோட வேலை. சோ மத உணர்வு என்பது ஒவ்வொருத்தருக்கும் அது மத நல்லிணக்கத்தின் பேரில் இருக்க வேண்டும் என்பது கம்யூனல் ஹார்மோனி தான் இங்க இருக்கணும். ஆனால் bjp பண்ணுவது அதை மத வெறிக்கு மாத்துறாங்க. அந்த மத வெறிக்கு மாற்றுவதில் அவங்க வெற்றி பெற முடியாது. காரணம் ஒன்று, மக்கள் தங்களோட சொந்த வாழ்வுணத்தை உணர்ந்து உணர்ந்திருக்கிறார்கள். இரண்டாவது, அரசியல் கட்சிகளும் மாறுபட்ட கருத்துக்கள் சித்தாந்தங்கள் உள்ள உள்ளடக்கிய கட்சிகள்லாம் இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்ற பேர்ல ஒருங்கிணைந்து பிஜேபியை தோற்கடிப்பதுதான் முதல் இலக்கு என்று அரசியல் கட்சிகளும் ஒருங்கிணைந்திருக்காங்க இல்லையா? சோ களமும் சரியா இருக்கின்றது, அதை தலைமை தாங்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் ஒருங்கிணைந்திருப்பதனால பாஜக வந்து இந்த பேச்சு, அதை குறிப்பா பிரதமருடைய இந்த வெறுப்பு பேச்சு வந்து வாக்கரசியலில் வெற்றி பெறாது என நம்புகிறார்.
சர்வாதிகாரியாக modi மாறிவிட்டார், அவர் சர்வாதிகாரின்ற குற்றச்சாட்டை பலரும் முன்வைக்கிறாங்க. பயந்துட்டாரு, சர்வாதிகாரிக்கான எல்லா குணமும் அவருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு எல்லாம் அவர் மீது முன்வைக்கப்படுது. ஒரு ஒற்றைத்துவத்தை நோக்கி தொடர்ச்சியாக தன்னை முன்னிறுத்துவது அப்படின்றது இன்னும் நீண்டு கொண்டே போறதை எப்படி பாக்குறீங்க? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவரு ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் ஆகும் பொழுது ஒரு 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 ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் ஆச்சு, ஆப்கி பார் modi சர்க்கார் அப்படின்றத சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அது தொடங்குது, modi கா பரிவார். நீங்க அவங்களோட எலெக்ஷன் manifesto பாஜக எலெக்ஷன் manifesto கிடையாது, modi க்கு கேரண்டி அப்படின்றத சொல்றாங்க. இது இந்த தன்மை எல்லாமே எல்லாம் என்னை சுத்தி நடக்கணும், நான் தான் முதன்மையாக இருக்கணும், இன்னைக்கு பாஜகவே இருந்தாலும் பாஜக இருக்கக்கூடியது modi தான் இருக்கணும் சொல்லிட்டு தொடர்ச்சியாக அவரை பிரதிநிதித்துவப்படுத்திட்டே இருக்குது, அவரை முன்னிறுத்திட்டே இருக்கிறத என்னவா எடுத்துக்கலாம் நம்ம?
பொதுவாக பாசிஸ்டுகளுடைய கருத்தோட்டம் இப்படிதான், ஒரு மனிதனை முன்னிறுத்தி எதேச்சிக்கார தன்மையோடு ஒருங்கிணைக்கூடிய வேலையை வந்து செயல்படுவது அவங்களுக்கான அடிப்படை. ஆனா வந்து இந்த இது வந்து எடுப்படாது என்பதுதான் யதார்த்தத்துல இருக்குது. நீ எவ்வளவு நாள் நீ வந்து வந்து நான் தான் நான் தான் உன்னால எனக்கு என்னடா பலன் இருக்குல்ல, நீ பேசுவதுல என்ன இருக்கு? இப்போ உதாரணத்துக்கு அவர் அந்த கூட்டத்துல பேசுறாரு, muslim எல்லாம் குழந்தை நிறைய பெத்துக்கிறாங்க, அவங்க எக்கச்சக்கமா பெத்துக்கிறான்னு சொல்லிட்டு போடுறாரு. இப்போ அடிப்படை அரசாங்க புள்ளி விவரமே என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா அந்த நாட்டுடைய மக்கள் தொகை வந்து குறைஞ்சிருக்குது. அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு குழந்தைகள் பிறகு குறைஞ்சிருக்கிறது. இப்படி எல்லா விவரங்களும் வந்து அரசாங்கம் போட்டு நீங்க பார்த்தீங்கன்னா ஹிந்து பத்திரிகையில டேட்டாவோட எவ்வளவு ஒவ்வொரு காலகட்டத்திலும் எவ்வளவு வந்து ஒவ்வொரு சமூகத்திலையும் மதத்திலும் இருக்கிற குழந்தைகள் எவ்வளவு பிறக்கிறாங்க குறைஞ்ச என்பதை விவரத்தோட போட்டிருக்காங்க. அப்ப இதை பார்க்கக்கூடிய ஆள் தெரியும்ல, இது டேட்டா. ஸோ ஒரு தான் தெருவில் இருக்க பார்ப்பான், எப்பா எங்க வீட்டுல நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம், பக்கத்து வீட்டுல இஸ்லாமிய வீட்டுல ரெண்டு பேரு, கிறிஸ்தவ வீட்டுல ரெண்டு பேரு, எல்லாம் தான். எங்க ஆயா வந்து பதினாறு குழந்தை, பதினோரு குழந்தை எங்க ஆயாக்கு, எங்க அப்பாவுக்கு ரெண்டு குழந்தை, எனக்கு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை, இப்படி எல்லாருமே அவங்களுடைய பொருளாதார தேவைக்கு மாறுறாங்கல்ல. ஸோ என்னதான் வந்து இந்த சர்வாதிகார ரீதியா பண்ணாலும் மக்கள் அவங்களுடைய சொந்த அனுபவத்தின் மூலியமாக உணர்ந்து கொள்வார் இல்லையா? அந்த உணர்வது உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம் வந்து வந்துட்டு இருக்கு. பொருளாதார ரீதியாகவும் பாருங்க, பண்பாட்டு தளத்திலும் பாருங்க, ஒரு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாராளமயமாக்கல் கொள்கை இது உள்ள வந்த காலகட்டத்திலிருந்து ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தி அதுல வரக்கூடிய கருத்துக்களை வந்து என்னன்னா தேர்வுக்குழுக்கு போய் போகும். வேற புது சட்டம் வரும் என்ன பண்ணுவோம்னா கேபினட் கூடுவாங்க. கேபினட் மந்திரி சபை கூடி அவங்க உருவாக்கி அதை வந்து முன்மொழிஞ்சு கொண்டு வராங்க. கொடு குறைஞ்சு குறைஞ்சு பார்த்தோம்னா கேபினட் என்பது போய் குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அப்படின்னு அவங்க கொண்டு வந்தாங்க. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அவங்க பேசி அவங்க கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்ப குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் போயிட்டுனா ஒன்லி பிரைம் மினிஸ்டர் வந்துருச்சு. அப்போ இந்த தாராளமயமாக்கல் யுகம் என்ன ஆகுதுன்னா சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு ஒக்கடியில் இருக்கக்கூடிய முதலாளித்துவ பொருளாதார கட்டமைப்பு என்னன்னா பிரச்சனைகளை தீர்க்க முடியலன்னு அது சர்வாதிகாரத்துக்கு உகந்த நபரை தயார் செய்யுது. அந்த தயார் செய்யக்கூடிய நபராக இன்னைக்கு modi இருக்கிறார். அதுக்கு உகந்த ஒரு ஆளா இருக்கிறதுனால அதை அவர் வச்சிருக்குது. அப்ப பேசிக்கலி என்ன, இந்த முதலாளித்துவ சமூக பொருளாதார கட்டமைப்பு வந்து என்னன்னா எந்த விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது இல்லாம போகும்போது அது சர்வாதிகாரம் நோக்கி போகுது. இப்ப இவர் என்ன பண்றாரு, அதானி முதலாளித்துவம் பண்ணுங்க, அதானி அம்பானின்ற இரண்டு பெரும் முதலாளிகள் நலனுக்காக இந்தியாவின் வளத்தை வந்து சூறையாட ஆரம்பிக்கிறார். அப்ப என்னன்னா ஒரு ஃபியூ பீப்புள்ஸ், சில விரல் விட்டு எண்ணக்கூடிய பெரும் முதலாளிட்ட வளங்களை வந்து குவிமயமாக்குறார். அதற்கு என்ன தேவைப்படுகிறது, ஜனநாயக ரீதியான ஒரு நபர் தேவையில்லை, அதற்கு சர்வாதிகார தன்மை கூடிய ஒரு நபர் தேவை. சோ இந்த பொருளாதார கட்டமைப்புக்கு உகந்த நபராக இந்த ஒற்றை சர்வாதிகார நபர் இருப்பதனால இது உருவாகிறாங்க. இது இந்தியாவில மட்டுமில்லை, இதே இந்த ரெண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா உலகத்துல ஐம்பது சதவீதமான நாடுகள், ஐம்பது புள்ளி நாலு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து தேர்தலில் பங்கெடுக்க போறாங்க இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல. உலகத்துல பல்வேறு நாடுகள்ல இந்த வலதுசாரிகள் எப்படி உருவாகிறன்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூ லிபரல் எரான்னு சொல்லக்கூடிய நவ தாராளவாதத்திற்கு உகந்ததுக்கேற்ப இந்த மாதிரியான சர்வாதிகள் பல நாடுகள் உருவாகிறாங்க. அதை மக்கள் போராட்டமா எடுக்கிறாங்க. நீங்க உதாரணத்துக்கு பிரேசில சொல்லலாம், பொல்சனோரோ. பொல்சனோரோ வந்து பார்த்தீங்கன்னா modi க்கு அண்ணன், modi க்கு அண்ணன் சாவுடான்னா இவன் சாவுன்னு சொல்றது தயங்கினா அவன் சாவுடான்னா கொரோனாவில. அந்த பொல்சனாரோ பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இடதுசாரி ஜனநாயக சக்திகள் எதிர்கொண்டு வலு இருந்தனால காலி பண்ணாங்க தேர்தலை. ஸோ இது வந்து இந்த முதலாளித்துவ பொருளாதார கட்டமைப்புக்கு உகந்த ஒரு நெருக்கடிக்கு அவங்க சமாளிக்கிறதுக்கு ஒரு அடியாள் தேவைப்படுது. அந்த அடியால modi இருக்கிறார்.
பல முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கோம். மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.